வணக்கம் மேஷ ராசி நேயர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு விரிவான அலசலை இப்ப பார்க்க போறோம். வாங்க, வரப்போற வருஷத்துல உங்களுக்காக என்னென்ன ஆச்சரியங்கள் காத்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். கடந்த கொஞ்ச காலமாவே உங்க மனசுல ஒரு விதமான குழப்பம், ஒரு தெளிவில்லாத நிலைமை இருந்திருக்கலாம் இல்லையா? எதை செய்யறது எதை விடுறதுன்னே தெரியாம ஒரு போராட்டம் இருந்திருக்கும். ஆனா அந்த நிலைமை இனிமே மாறப்போகுதா?
நிச்சயமா கவலையப்படாதீங்க. 2026 பிறக்கும் போதே உங்க மனசுல இருந்த அத்தனை பாரமும் குழப்பமும் காணாம போயிடும். அதுக்கு பதிலா ஒரு பெரிய தெளிவு பிறக்கும். ஒரு புது எனர்ஜி, ஒரு புது உத்வேகம் உங்களுக்குள்ள வரப்போகுது பாருங்க.
சரி, இந்த வருஷத்துல நாம என்னென்ன விஷயங்களை ஆழமா பார்க்க போறோம்னா, முதல்ல 2026 எப்படி ஒரு தெளிவான ஆண்டா இருக்க போகுதுன்னு பாப்போம். அப்புறம் குடும்ப வாழ்க்கை, தொழில் வளர்ச்சி, பெண்கள் மற்றும் மாணவர்களுக்கான பலன்கள், கடைசியா சில முக்கிய குறிப்புகளும் வெற்றிக்கான ஒரு எளிய பரிகாரமும் பார்க்க போறோம். முதல்ல பொதுவா 2026 உங்களுக்கு எவ்ளோ ஒரு பாசிட்டிவான ஒரு தெளிவான ஆண்டா அமைய போகுது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். பாருங்க, மனசுல தெளிவு வந்த உடனே சும்மா இருக்க மாட்டீங்க. வாழ்க்கையில அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும்னு ஒரு வேகம் உங்களுக்குள்ள வரும். புதுசா ஏதாவது செய்யணும்னு தோணும். அது ஆன்மீகமா இருக்கலாம், இல்ல தொழில் சம்பந்தப்பட்டதாவும் இருக்கலாம். நீங்க எடுக்கிற புது முயற்சிகளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உடல்நல பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். வெளிநாட்டு பயணங்கள் மூலமாவும் நல்ல பலன்கள் வர வாய்ப்பு இருக்கு. அடுத்து நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலயும் ரொம்ப முக்கியமான ஒண்ணு, நம்ம குடும்ப வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட உறவுகள். அது இந்த வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
பாருங்க, குடும்பத்துல இந்த வருஷம் நீங்க ஜெயிக்கிறதுக்கு ஒரே ஒரு சூப்பர் பவர் தேவை. அது என்ன தெரியுமா? பொறுமையா காது கொடுத்து கேக்குறது. ஆமா, பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு மத்தவங்க சொல்றத கேட்டீங்கன்னா போதும், தேவையற்ற வாக்குவாதங்களை ஈஸியா தவிர்த்திடலாம்.
உறவுகள்ல நல்ல விஷயங்களும் இருக்கு. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல உறவினர்கள் ரொம்ப உதவியா இருப்பாங்க. உங்க வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன பயணங்கள் போறது உங்க பந்தத்தை இன்னும் வலுப்படுத்தும். ஆனா ஒரு சின்ன விஷயம், உங்க அப்பா கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட நிதானமா பேசுறது நல்லது. சேமிப்பு விஷயங்கள்ல முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட ஆலோசனை கேக்குறது புத்திசாலித்தனம். சரி, இப்போ வாங்க, நீங்க ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு பகுதிக்கு வந்தாச்சு. உங்களுடைய தொழில் மற்றும் வியாபார வாழ்க்கை எப்படி ஒரு உச்சத்தை தொட போகுதுன்னு பார்க்கலாம்.
கேக்கும்போதே எவ்ளோ சந்தோஷமா இருக்கு பாருங்க. 2026ஆம் ஆண்டு ஒரு பொற்காலம். இதை விட சிறப்பா சொல்லவே முடியாது. உங்க கரியர்ல இது ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்க போகுது. இந்த பொன்னான வாய்ப்பை நீங்க எப்படி பயன்படுத்திக்க போறீங்க? வாங்க, அத பத்தி விரிவா பார்க்கலாம்.
இங்க பாருங்க, நீங்க வேலைக்கு போறவரா இருந்தாலும் சரி, இல்ல சொந்தமா பிசினஸ் பண்றவரா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே ஜாக்பாட் தான். வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்பார்த்த ப்ரொமோஷன், சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும். சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நினைச்சிருந்தா அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆபீஸ்ல உங்க கெத்து உயரும். வியாபாரிகளுக்கு சொல்லவே வேணாம். பிசினஸ்ல சூப்பரான முன்னேற்றம் இருக்கும். புதுசா கிளைகள் ஆரம்பிக்க இதுதான் சரியான நேரம். பண வரவு அதிகமாகி உங்க வியாபாரம் நல்லா வளரும்.
எல்லாமே அருமையா இருக்கு. ஆனா இந்த வெற்றியை தக்க வச்சுக்க சில விஷயங்கள்ல நம்ம கவனமா இருக்கணும். வேலையில இருக்கிறவங்க வேலை பழு காரணமா சாப்பாட்டை ஸ்கிப் பண்ணாதீங்க. அது தேவையில்லாத மருத்துவ செலவுகளை கொண்டு வந்துடும். பிசினஸ் பண்றவங்க உங்ககிட்ட வேலை செய்யறவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போனா அது உங்க பிசினஸ் வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும். லோன் அப்ளை பண்ணிருந்தா கொஞ்சம் தாமதமாகலாம், ஆனா கண்டிப்பா கிடைச்சிடும்.
இப்போ ஸ்பெஷலா பெண்கள் மற்றும் மாணவர்களுக்கு இந்த 2026-ஆம் ஆண்டு என்ன மாதிரியான நல்ல விஷயங்களை கொண்டு வரப்போகுதுன்னு பார்க்கலாம். இவங்களுக்கு இது ஒரு பிரேக் த்ரூ வருஷம்னே சொல்லலாம். பெண்களுக்கு இந்த வருஷம் ரொம்பவே ஸ்பெஷல். நல்ல வரன் அமையணும்னு காத்துட்டு இருந்தா அதுக்கான அருமையான வாய்ப்புகள் வரும். சொந்தமா தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா இருந்த தடைகள் எல்லாம் விலகிடும். ரொம்ப நாளா இருந்த மூட்டு வலி, முதுகுவலி மாதிரி பிரச்சனைகள் இருந்தும் நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஆனா ஒரே ஒரு சின்ன எச்சரிக்கை. புது இடங்களுக்கு போகும்போது உங்க நகைகள், விலை உயர்ந்த பொருட்களை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க.
ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கான நேரம் வந்தாச்சு. இது வரைக்கும் இருந்த அந்த படிப்புல நாட்டமில்லாத நிலைமை, மந்தத்தனம் எல்லாம் பறந்து போயிடும். ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், அவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். சின்ன சின்ன எஜுகேஷனல் ட்ரிப்ஸ் போறது மூலமா நல்ல அனுபவம் கிடைக்கும். குறிப்பா PhD மாதிரி ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்க இது ரொம்ப சாதகமான நேரம்.
சரி, இப்போ நாம பார்த்த எல்லா விஷயங்களையும் சுருக்கமா டக்குன்னு ஒரு பார்வை பார்த்துடலாம். எதெல்லாம் நமக்கு சாதகமா இருக்கு, எந்த விஷயங்கள்ல நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை கவனிங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு உதவி செய்யற மாதிரி புது நண்பர்கள் கிடைப்பாங்க. பெரிய பதவிகள்ல இருக்கிறவங்களோட சப்போர்ட் கிடைக்கும். உங்க அண்ணங்களோட ஆதரவும் பாசமும் உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். ஆனா இன்னொரு பக்கம் உங்க மனசுல ஆயிரம் எண்ணங்கள் வந்து போகும். அதனால மனசை ஒருமுகப்படுத்துறது ரொம்ப முக்கியம். பூர்வீக சொத்து விஷயங்கள்ல கொஞ்சம் தாமதமாகலாம். பொறுமையா இருந்தா வெற்றி நிச்சயம்.
இறுதியா இவ்ளோ நல்ல விஷயங்கள் நடக்கிற இந்த வருஷத்தை இன்னும் சிறப்பாக்க, வர தடைகளை எல்லாம் தாண்டி போக ஒரு ரொம்ப எளிமையான பரிகாரத்தை இப்போ பார்க்கலாம்.
பாருங்க, ரொம்ப சிம்பிள் தான். ரெண்டே ரெண்டு ஸ்டெப் தான். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமிய மனசார வழிபடுங்க. ரெண்டாவதா, முடிஞ்சா பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. இந்த சின்ன விஷயங்களை செய்யும்போது சுப நிகழ்ச்சிகள் தடையின்றி நடக்கும், பண வரவும் அதிகரிக்கும்னு சொல்லப்படுது.
இந்த முழு அலசலோட முடிவுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு தெளிவான பாதையை காட்டப் போகுது. வாய்ப்புகள் உங்க கதவை தட்ட போகுது. இப்போ உண்மையான கேள்வி என்னன்னா, இந்த புது தெளிவையும் அருமையான வாய்ப்பையும் பயன்படுத்தி உங்க வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போக நீங்க என்ன சாதிக்க போறீங்க? யோசிங்க, செயல்படுங்க, வெற்றி பெறுங்க.